அம்மா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன உங்களை பற்றி லைவ்ல நிறைய பேர் வந்து Lakshmi பாட்டியோட வாழ்க்கை அனுபவங்களை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஆமா.
Lakshmi பாட்டியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
சொல்கிறீங்களா இன்னைக்கு? என்ன நீங்கள் எப்படி என்னன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து சொல்கிறீங்களா?
சொல்றேன். என்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து நான் சொல்றேன்.
ஆ ஆ சரி சரி.
சரி.
நீங்கள் எப்படி, எத்தனை பேர் உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் என்ன?
என் கூட பிறந்தது 5 பேர் பையனுங்க.
ம். சரி சரி.
நாங்க 2 பேர் பொண்ணுங்க. 2 பேர் பொண்ணுங்க.
ஆ, அப்போ அந்த காலத்துலேயே மொத்தம் 7 பேரா?
7 பேர். அந்த காலத்தில் 2எல்லாம் பெத்துக்க தெரியாது. 7 பேர்.
அடேங்கப்பா, 6 7 பேரா மொத்தம்?
7 பேர். ஆமாம், 7 பேர்.
சரி சரி. உங்கள் வீட்டில் 7 பேர் மொத்தம். சரி.
அப்புறம் நாங்கள் வில்லேஜு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவங்க. மாலாகட்டி தோட்டம்னு.
எந்த ஊர் உங்கள் ஊர்? சொந்த ஊர்?
எங்கள் ஊர் பள்ளப்பட்டி, அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி, வேலம்பாடி கிராமம்.
அரவாக்குறிச்சி பள்ளப்பட்டி. கரூர் பக்கத்தில் இருக்குது அரவாக்குறிச்சி.
ஆமாம், அதுக்கு பக்கத்தில் வேலம்பாடி கிராமத்தில் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம்.
அதுக்கு பக்கத்தில் பள்ளப்பட்டிங்கிற ஊர், அதுக்கு பக்கத்தில் வேலம்பாடிங்கிற ஒரு கிராமம். ஆ சரி சரி
மாலகட்டி தோட்டம்னு தோட்டத்தில்.
சரி. தோட்டங்காட்டில் தான் பிறந்து வளர்ந்தீங்க.
ஆமாம்.
சரி.
அதனால நாங்கள் பிறந்து வளர்ந்த பிற்பாடு இந்த 6-7 வயசு ஆன பிற்பாடு தான் ஸ்கூலுக்கே அனுப்புனாங்க.
ம் ம். உங்கள் ஸ்கூலுக்கே வந்து 6 7 வயசில் தான் போனீங்களா?
7 வயசில் தான் அனுப்புனாங்க. ஏன்னா நாங்கள் தூரம் தோட்டத்துலேருந்து ஊருக்கு போகிறதுக்கு இச்சிப்பட்டின்னு ஒரு ஊர்.
ம். ஆ
அதுக்கு போகிறதுக்கு 1 மைல் 1.5 மைல் போகணும். மலனுக்குள்ளேயே ஆற்று இந்த வெள்ளதார மலனுக்குள்ளேயே நடக்கணும் ஓடையில்.
சரி சரி. ஆ.
இந்த பக்கம் வேலி, இந்த பக்கம் வேலி, பூரா கத்தாழை ஆனக்கத்தாழையாக இருக்கும்.
ம் ம்
அதில் நடந்து போகணும். அதனால கொஞ்சம் லேட்டாக 7 வயசு ஆகித்தான் நாங்கள் போனோம்.
ம். சரி சரி சரி.
அப்புறம் நானும் எங்கள் அக்காலும் போவோம்.
ஆ. ம். பள்ளி பருவத்தில் நீங்களும் உங்கள் அக்காவும் பள்ளிக்கூடம் போனீங்க.
போனோம்.
சரி.
பக்கத்து தோட்டத்தில் ராசு சண்முகம், எங்களுக்கு ஃப்ரெண்டு பிச்சாத்தா, அவன் தம்பி பிச்சைப்பேன், அப்புறம் பூளக்காடு தோட்டத்து கமலாத்தா, வயக்காடு தோட்டத்து ஈஸ்வரி, நாங்கள் எல்லாம் சோடி சேர்ந்து எல்லாம் 4 5 தோட்டத்து பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து போவோம்.
ம் ம். ஆ. ம் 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 ம். ஜாலி தான். ஆ.
ஜாலியாக நடந்து போகணுமில்ல.
நடந்து போகணும். ஆனால் எல்லாரும் சேர்ந்து போனீங்க அப்போவே.
ஆமாம், கவர்மெண்ட்டு ஸ்கூல் தான்.
ஆ. சரி சரி. ஆ.
கவர்மெண்ட்டு ஸ்கூல் தான்.
அப்புறம் காலையில் எத்தனை மணிக்கு ஸ்கூல் தொடங்கும்? சாயந்தரம் எத்தனை மணிக்கு முடியும்?
9 மணி 9 மணிக்கு 9, 9:30க்கு ஸ்கூல் தொடங்கும்.
பெல் அடிச்சிருவாங்களா? ஆ.
அப்புறம் சாயந்தரம் 4 மணிக்கு 4:30க்கு விட்டுருவாங்க.
விட்ருவாங்க. அப்புறம் உங்கள் சாப்பாடெல்லாம் எப்படி ஸ்கூல் கொண்டு போவீங்களா இல்லை அங்கேயே போடுவாங்களா?
ஐயோ, நாங்கள் கொண்டுக்கிட்டு போவோம். அங்கேயும் போடுவாங்க. காமராஜர் ஆட்சி அப்பா அங்கேயும் போடுவாங்க.
ஆ
நாங்கள் தோட்டத்துலேருந்து சோள சீசனுக்கு சோளம்புளி, கம்புக்கு கம்பு கம்மஞ்சோறு, ராகி சீசனுக்கு ராகிகளி.
ஆ. ம். ஆ. ஓஹோ. சரி சரி.
எங்காலும் ஒரு நாளைக்கு தோசை சுட்டு கொடுப்பாங்க, இட்லி சுட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அதை கொண்டுக்கிட்டு அவ்வளோ ஆனந்தமாக போவோம்.
சரி சரி சரி.
அப்புறம் எல்லோரும் வந்து ஒன்று சேர்ந்து நாங்கள் எல்லாம் போவோம்.
ஆ ஆ ஆ.
அப்படி போகையில் ஒரு வருஷம் போனோம். ஒரு வருஷம் போன பிற்பாடு என் தம்பி எனக்கு 4 வயசுக்கு இளையவன்.
ம் ம்.
எனக்கு அப்போ 8 வயசு ஆயிடுச்சு.
சரி.
ஒரு வருஷம் ஸ்கூல் போனது 8 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ அவன் 4 வயசு 4.5 வயசு பையனை நடக்க மாட்டேங்கிறான். அந்த மலனுக்குள்ளே நடக்க மாட்டேன், மண்ணுக்குள்ளே.
ம். ம்.
அப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் கொஞ்சம் ஊக்கமாக இருப்பேன், எங்கள் அக்கா ஒல்லியாக இருக்கும்.
ம். ம்.
அது சோறு அவனுக்கு பால் சோறு, எங்களுக்கு அம்பிளி கூழ் இப்படி கொடுப்பாங்க.
ம். ஆஹா. ஆ.
2 சாப்பாட்டை கொண்டுக்கிட்டு அப்போல்லாம் காக்கி பைய, அந்த பையை தைச்சிட்டு அதில் தான் புக் புஸ்தகம் சிலேடு எல்லாம் போட்டுட்டு போவோம்.
ம். சரி, அப்ப ஸ்கூல்ல என்ன மாரியெல்லாம் சாப்பாடு போட்டாங்க?
ஸ்கூலில் கஞ்சி சோறு வச்சு ஊற்றுவாங்க 4 நாளைக்கு.
கஞ்சிச்சோறு.
சூப்பரான அரிசி, அப்படியே வாசம் கம கமன்னு இருக்கும்.
ஆ, ஆ. ஆ.
அப்புறம் தண்டுக்கீரை குழம்பு, இது உப்புமா, மக்காச்சோள உப்புமா, டால்டா டால்டா போட்டு சூப்பராக இருக்கும்.
ஆ. உப்புமா போடுவாங்க. ஆஹா. ஆ. ஆஹா.
நாங்கள் சாப்பாடு கொண்டு போனால் மூடியில் போய் வாங்கிக்குவோம்.
சரி, சரி. ஆ.
அப்புறம் இப்படி போய்கிட்டு இருக்கையில் ஒரு நாள் அவனை தூக்கிட்டு போனோம், கூட்டிகிட்டு போனோம்.
ம். ம்.
கூட்டிகிட்டு போவ மலனுக்குள்ளே நடக்க மாட்டேன்னு அழுகுறான்.
ம். ம்.
அழுகுறான்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், உப்பு மூட்டை தோத்திக்கிட்டேன்,
ம். ம்.
வச்சுக்கிட்டேன் அவனை தொத்திக்கிட்டு நல்லா பேசிக்கிட்டு போகிறோம்.
ம். ம்.
போங்காட்டி ஒரு குத்தாக்கல் இருந்திருக்குது.
ம்.
மலன் மூடி எனக்கு தெரியல, டக்குன்னு காலை வச்சது சரட்டுன்னு வலிக்கி விட்டு கீழே விழுந்தேன்.
ஆர் நீயி?
ஆமாம், அவனோட சேர்ந்து நானும் மண்ணு சாப்பிட்டேன், அவனும் மண்ணு சாப்பிட்டான்.
ஆ, சரி. ஆ. ஆ.
அவனுக்கு கொஞ்சம் உதடெல்லாம் எல்லாம் காயமாயிருச்சு.
ஆ.
அழுவு அழுவுன்னு அழுவுறேன், நானும் அழுவுறேன், பிள்ளைகள்லாம் சிரிக்கிறாங்க.
ஆ.
அப்புறம் சரின்ட்டு எல்லாம் தொடச்சி இது பண்ணிக்கிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போனோம்.
ம். சரி, சரி.
போய் இப்படி எங்கள் வாழ்க்கை நடந்தது. அப்புறம் நாங்கள் போய் ஸ்கூலில் ஏதாவது யாராலும் செத்துட்டா லீவ் விட்டுருவாங்க, நோம்பின்னா லீவ் விட்டுருவாங்க, நல்லாயிருக்கும்.
ஆ. ஆஹா. சூப்பர். ஆ. சரி, சரி.
அப்புறம் 3 மணி 3:30 ஆனால் ஐஸ்காரன் வருவேன், அதுக்கு மணி அடிச்சு விட்ருவாங்க.
ஆ, ஆ.
இப்படியெல்லாம் நாங்கள் நல்லா ஜாலியாக தான் இருந்து இச்சி மரத்தடியை போய் இச்சி பழம் பொறுக்கி திம்போம், ஆலம்பழம் பொறுக்கி திம்போம், எல்லாம் திம்போம்.
சரி. ம். ம். சரி, ஆத்தா உங்களுக்கு வந்து என்ன மாரியான சாப்பாடெல்லாம் செஞ்சு குடுத்தாங்க?
அதான் சாப்பாடு கம்மஞ்சோறு, சோளச்சோறு, அம்பிளி, ராகி களி, தெனஞ்சோறு, எல்லாம் தான்.
ஆ. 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 சரி, சரி.
அரிசி சோறுலாம் எங்காலும் ஒரு நாளைக்கு தான்.
ஆ, ஆ, ஆ.
அரிசி சோறுலாம் கண்ணில் காங்க முடியாது.
ஆ, அரிசியே தெரியாது.
அப்புறம் நல்லா பெருசான பிற்பாடு தான் நெல் நட்டு அரிசி, பொன்னி அரிசி.
ம். ம். ம்.
அதுக்கு முதல்ல சோறு எங்காலும் ஒரு நாளைக்கு தான், நோம்பினா தான் அரிசி.
ம். ம்.
அப்படி இருந்தா அப்புறம் ஒரு நாள் நாங்கெல்லாம் சேர்ந்து பிள்ளைகள்லாம் சேர்ந்து
ம். ம்.
ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கையில் அந்த ஆனக்கத்தால் இதடிய கரையில் ஓரத்தில் வெறும் இலந்த மரம் ஒன்று சாஞ்சு இருக்கும்.
ம். ம். ம்.
அதில் சடச்சடையாக காய் இருக்கும்.
ம்.
போய் பொறுக்க போகலான்னு ஓடணும். ஆள் ஒன்றுக்கு முந்தி ஒன்றுக்கு ஓடுறது.
ம்.
ஓடையில் ஒரு நாள் என்ன பண்ணிருச்சு, 2 புனையல் பாம்பு.
ம். ஆஹா.
இப்படி புனையல் போட்டு மணலில் துப்புன்னு உழுவுறது, இப்படி புனையல் போட்டு துப்புன்னு உழுவுறது.
ம். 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 ம்.
ஐயோ பயந்து நடுங்கிட்டோம்.
ம்.
அப்புறம் நானும் வீட்டுக்கு திரும்பி ஓடிடலாம் இதான் சாக்குன்னு பார்த்தா ஒருத்தர் நான்லாம் வீட்டுக்கு போக மாட்டேனப்பா அப்படின்னு ஒரு ஒன்று அந்த பையனுக்கு ஒன்றுன்னா ஓடுதுங்க.
ம். சரி.
இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி ஓட முடியும்? என் தம்பியை வச்சுக்கிட்டு அவனை அழுகாமல் கூட்டிக்கிட்டு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டே ஓடுனேன்.
ம். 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 சரி, சரி, சரி.
உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டே ஓடுனேன்.
ஆ.
அப்படியெல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போய் 5ஆம் கிளாஸ் வரையில் தான் படித்தோம்.
ம். ம். சரி, சரி.
5ஆம் கிளாஸ் வரையில் 7வது வயசு போய் 12 வயசுல தான் ஸ்கூலில் 5வது முடித்து பள்ளிக்கூடம் நின்னோம்.
ம்ஹ்ம்.
நின்றுட்டு அப்புறம் வீட்டில் வேலை செஞ்சு பழக சொன்னாங்க.
ம். ம். சரி, சரி.
கூட்டாட்டுறது, வாச தெளிக்கிறது, வாச கூட்டுறது, சாப்பாடு செய்கிறது எப்படி, குழம்பு வைக்கிறது எப்படி, இப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
எங்கள் அம்மா சொல்லி கொடுக்குவாங்க.
சரி, உங்கள வந்து லைவ்ல தெலுங்கெல்லாம் பேசுறீங்க, எப்படி தெலுங்கு தெரியும்னு கேட்டாங்க.
அதெல்லாம் நான் நாளைக்கு சொல்கிறேன்.
நாளைக்கு சொல்றீங்களா? சரி, சரி.
இன்னைக்கு நான் மொதல் சொல்கிறதையெல்லாம் சொல்லிக்கிறேன்.
சரி, சரி. ஆ.
இப்படியெல்லாம் வேலை செஞ்சு பழகுனேன்.
ம். ம்.
அப்புறம் தோட்டத்தில் வேலை செஞ்சு பழக சொன்னாங்க.
ஆ.
அப்போ தோட்டத்துக்கு ஆளுங்க ஊரடி தோட்டம், அந்த ஊரடி சனத்துகளை கூட்டிகிட்டு வந்து அவங்க வந்துடுவாங்க.
ம். ம். ம்.
வந்தது அப்போல்லாம் பொழுதுக்கு வேலை, கூடவே வேலை செஞ்சு பழகிறது.
ம்.
இப்படி செய்யுங்க பாப்பாத்தி, இப்படி செய்யுங்க பாப்பாத்தி, ரச்சாத்தா அப்படிம்பாங்க.
ம். ஆ, ஆ.
களை இப்படி வெட்டு, இப்படி பில்லு பிடுங்கு அப்படின்னு நல்லா சொல்லி கொடுப்பாங்க.
ஆ, ஆ. ம். ம்.
தட்டை இருக்கிறது எப்படி அப்படின்னா தட்டை இருக்குன்னு வரக்குன்னு கையை எடுத்துக்கிறது, தட்டை இடையில விட்டுரும்.
ம். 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 ம்.
இப்படியெல்லாம் பழகுனோம்.
சரி.
வேலை ஒரு வருஷம் பழகுனோம்.
ம்.
அப்புறம் ஒரு வருஷம் பழகுன பிற்பாடு அப்புறம் எல்லாம் அப்படியே சரளமாக தெரிஞ்சுக்கிச்சு.
ம். சரி, சரி.
தெரிஞ்சு நாங்கள் கூடவே போய் சனத்துக்கு கூட வேலை செய்யணும்.
சரி, லட்சுமி பாட்டி உங்க அப்பாட்ட அடி வாங்கியிருக்கிறீங்களா?
எங்கள் அப்பா அடித்ததில்லை, எங்கள் அப்பா அடித்ததே இல்லை.
ஆ. ஆ, சரி.
எங்கள் அம்மா அடிச்சிருக்குது சீவக்கட்டையிலேயே.
<laughs> என்ன?
ஏண்டி ஏண்டி நீங்கள்லாம் இடத்துக்கு இருக்கிறீங்க.
சரி, அம்மா சீவக்கட்டையிலலாம் அடிப்பாங்களா?
ஆமாம், ஏண்டி ஏண்டினே தான் பேசும்.
சரி, சரி.
எங்கள் அப்பா கண்டாருன்னா அடிச்சு விடுவாரு காதோட சேர்த்தி எங்கள் அம்மாவில்.
சரி, சரி. ஆ, ஆ. சரி, சரி.
ஏல எங்கள் அம்மாவுக்கு பல்லு ஒன்று கூட இல்லை.
ம்.
ஏன்னா ஓட்ட வச்சு பிள்ளை இடத்துக்குள்ள போய் அத்தை அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி அடிப்பார்.
ம். ம். சரி, உங்க அண்ணன்லாம் நல்லா செல்லமா வச்சிருப்பாங்களா? உங்க அண்ணனும் அடிப்பாங்களா? ஆ.
அண்ணன்லாம் நல்லா செல்லமாக இருக்கும், கராரும் கராருமா இருக்கும்.
ம்.
ஏன்னா செக்கு ஆட்டுற செக்கில் உட்காந்துருக்கக்கூடாது, குத்துற செக்கில் உட்காந்துருக்கக்கூடாது, உயரமாக பெஞ்சில் உட்காந்துருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
பெரிய வரையில் இங்கே வேறு சாட்டை மாடு அடிக்கிற சாட்டை இப்படி ஆட்டி காட்டுவார்
சரி. ஆ. ஆ. ம்.
அப்படிம்பாரு.
ம்.
அப்படியே காலோட ஒன்றுக்கு வரும்.
சரி, அப்புறம் வீட்டுக்கெல்லாம் தூரமானவங்கலாம் வெளிய உட்கார வச்சுருவாங்கன்னு கேள்விப்பட்டேனே, அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான்.
ஆ.
அதெல்லாம் 3 நாளைக்கு நம்மளாம் துணி துவைக்க முடியாது.
ஆ. ஆ.
எறும்பு கட்டு துறைன்னு கோசாவில் ஒரு சாப்பில் வச்சுருப்பாங்க எருமையை.
ம்.
அந்த எறும்பு கட்டு துறவில் போய் கொடக்காளியெல்லாம் அப்போ இல்லை
ஆ. ஓ! மாட்டு கொட்டாய்க்குள்ள.
இல்லை.
ம்.
எருமை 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 கொட்டாய்க்குள்ள.
அதான் எருமை, மாடு எல்லாம் ஒண்ணு தானே.
ஆஹா, எருமைன்னா தனி.
ம்.
எருமை கொட்டாய்க்குள்ள போய் பந்தல் போட்டிருக்கு.
ஆ.
அதுக்குள்ளே போய் நாங்கள் படுத்து இந்த உட்காந்து எங்கள் அம்மா வந்து தண்ணி கொண்டு வந்து ஊற்றும்.
ஆ.
சுடு தண்ணி காய வச்சு ஊற்றும்.
ஆஹா. ஆ, ஆ.
ஒரு பெரிய ஓட்டச்சட்டி இருக்கும், மண் சட்டி.
அப்ப 3 நாளைக்கு அம்மா விடு விடு, அவ படுத்துருன்ட்டு போறா.
இவளை பாரு, இப்போ இவளுக்கு அடி வேணும். போடி வந்துருச்சு.
3 நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்களா? அந்த வெளியவே இருப்பீங்க?
3 நாளைக்கு வெளியே தான் இருக்கணும்.
அப்ப உங்களுக்கு பாம்பு, பல்லி பயமெல்லாம் இருக்காதா?
வெளியேண்டா சாவடிக்குள்ள வீட்டுக்குள்ளே தான் ஒரு ஓரமாக பெஞ்சியில் படுத்துக்கணும்.
சரி, சரி.
சாக்கு மஞ்சி சாக்கு, அந்த சாக்கை வச்சுட்டு படுத்துக்கணும்.
ம். ம். சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
படுத்துக்கணும்.
ஆ, ஆ.
3 நாளைக்கு தட்டு டம்ளரு எல்லாம் பெரிய போர் போட்டிருக்கு மாட்டுக்கு.
ம். ம்.
அந்த அதுக்குள்ளே கொண்டு போய் சொருவிடுவோம் அந்த குளிக்கிற அன்னைக்கு.
சரி, சரி, சரி. ம்.
அப்புறம் மாட்டு சாணி போட்டு கை காலெல்லாம் கழுவி எல்லாம் பண்ணிக்கிட்டு சுத்தமாக அந்த சட்டி ஓட்டை சட்டியில் நம்ம கட்டி இருக்கிற சீலையை அதில் அமுத்தி ஒரு ஓட்டை போட்டு மூடி வச்சுட்டு வந்துடுவோம்.
ம். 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 ஆ.
மறாவது துணி மாற்றிக்கிட்டு அப்படியே வயிற்று வலி இடுப்பு வலி வந்து தாங்கவே முடியாது, கண்ணெல்லாம் தெரியாது.
சரி, சரி. ம். ம். ம்.
அப்புறம் எங்கள் அப்பா போய் முண்டியதாங்கரைன்னு ஊரில் போய் பக்கத்து ஊர் அங்கே போய் சிஞ்சர் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு.
ம். ம்.
அந்த குண்டு குண்டு ஓட்டை சிஞ்சர் அதை வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் குப்புற படுத்துருந்தோம்னா அந்த வயிற்று வலியில் நல்லாயிரும்.
சரி, சரி. ம், ம். நல்லாயிரும்.
அப்புறம் எந்திரிச்சு தண்ணியை வச்சு குளிக்கணும்.
ம்.
குளிச்சுட்டு கூடவே சனங்க வந்தால் போய் வேலை செய்யணும்.
ம். சரி, சரி. ஆ.
வேலை செய்யணும், புல்லு பிடுங்கணும்.
ம். ம்.
மாட்டுத்தாளிக்கு தண்ணி ஊற்ற விட மாட்டாங்க. எருமை தாளிக்கு வேணா தண்ணி ஊற்றலாம், மாட்டுக்கிட்ட போக முடியாது, பட்டிக்குள்ளே போக முடியாது.
ம். ம்ஹ்ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி நிர்பந்தமாக இருந்தாங்க. அப்புறம் வண்ணா டோபி வந்து தான் பிள்ளைங்க வாசல்ல இருந்து இப்படி சீலையெல்லாம் வெளியே வச்சிருக்கு வாப்பா அப்படின்னு சொன்னால் அப்புறம் வந்து அவங்க இப்படி குச்சியில் தள்ளி விட்டு தண்ணி ஒரு குடம் கொண்டு போய் ஊற்றணும்.
ம். ம்.
அப்புறம் அவைய எடுத்து மூட்டையில் கட்டி கொண்டுட்டு போவாங்க.
சரி, சரி, சரி.
நாங்கள்லாம் தொட முடியாது. 3ஆம் நாள் வீடு வாசல்லாம் வலிச்சு எங்கள் அக்கா 5 நாளைக்கு இருக்குது, நான் எப்போதும் 3 நாள் தான் வீடு வாசல் வலிச்சு குளிச்சு அப்புறம் உள்ளே போய்க்கலாம்.
ம், ம். சரி. அப்புறம் உங்களுக்கு ஆ. சரி. அப்புறம் என்ன மாரியான பலகாரங்கள்லாம் சுடுவாங்க?
பலகாரங்கள்லாம் ஒன்றும் எங்கள் அம்மா சுடாது.
ஆ.
இட்லி தோசை வடை சுட்டு கொடுக்கும், பாவாடை கிளறி கொடுக்கும்.
ம். ஆ. பாவாடைன்னா அது என்ன?
சோளம் ஊற்றி போட்டு சோள அரிசியாக போட்டு நல்லா ஊற வச்சு நகு நகுன்னு கண் விட்டு கண் வலிக்கிறாப்புல அப்படி ஆட்டி கருப்பட்டி போட்டு உடச்சி போட்டு சுக்கு மிளகு போட்டு பாவு காய்ச்சி அதை இருத்துட்டு அப்புறம் மறுபடியும் அதில் தண்ணி அளவு தண்ணி ஊற்றி வேக விட்டு அப்புறம் எங்கள் அம்மா அந்த மாவை போட்டு கொட்டி கிளறும் வலு வலு வலுன்னு.
ஆ. ம். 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 உங்களுக்கு இப்ப கூட செய்ய தெரியுமா அது எப்படின்னு?
தெரியும்.
ஆ. மறந்து போச்சா?
இப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
உனக்கு கல்யாணம் மூச்சு வந்து நீ வயிற்றுல இருக்கையில் செஞ்ச ஒருக்கா.
சரி, சரி. உங்க Lakshmi பாட்டியோட வயசு என்னன்னு கேட்டாங்க.
71
1 ஆகுது. சரி, சரி. ஆ.
71 ஆகுது.
ம்.
சரி, இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேறு அடுத்தாப்புல ரெண்டாவது.
அத்தியாயம் சொல்கிறேன்.
சரி பாட்டி, இன்னி இதுக்கு மேலே இன்னி அடுத்தாப்படி அடுத்த பார்ட்டில் வந்து பாட்டியோட anubavangal பற்றி மறுபடியும் இன்னி சொல்லுவாங்க.
ம் சொல்கிறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ம்
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கதைகள் வரும், பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Bye bye.
Bye bye.